எண்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்துல முப்பத்தி நான்காவது வசனமும் முப்பத்தி ஐந்தாம் வசனங்களும் வாசிங்களேன். என் உடன்படிக்கையை மீறாமலும் என்
மீறா என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன்.
ம் என்னுடைய வாயிலிருந்து வந்ததை நான் மாத்த மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அடுத்த வசனம் வாசிங்களேன்.
ஒரு விசை என் பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் பொய் சொல்லே.
ம் ம் என்ன அருமையான வார்த்தை. ஆண்டவர் இதை சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, தாவீதுக்கு நான் இதை சொன்னேன், நான் பொய் சொல்லுகின்ற ஒரு தேவன் அல்ல என்று ஆண்டவர் சொல்றார். இன்றைக்கு உங்களை பார்த்து நான் காலையில சொல்றேன், ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கின்ற வாக்கு தத்தங்கள் ஒன்று கூட தரையில் விழுகாமல் அத்தனையும் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நிறைவேற்றுவார் என்பது ஒரு நிச்சயமா. எபிரேயர்ல இந்த வசனத்தையும் வாசிங்களேன். எபிரேயர் ஆறாம் அதிகாரத்துல பதினேழாவது வசனமும் பதினெட்டாவது வசனத்திலையும் தேவனுடைய வார்த்தை சொல்லுகின்றது.
அந்தப்படி தேவனும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களுக்கு தமது ஆலோசனையின் மாறாத நிச்சயத்தை பரிபூரணமாய் காண்பிக்கும்படி சித்தமுள்ளவராய் ஓர் ஆணையினாலே அதை ஸ்திரப்படுத்தினார்.
ம் ம்
நமக்கு முன் வைக்கப்பட்ட நம்பிக்கையை பற்றி கொள்ளும்படி அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு இரண்டு மாறாத விசேஷங்களினால் நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படிக்கும் எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் அப்படி செய்தார்.
ஹல்லேலூயா சொல்லலாமா? அரசியல்வாதிகள் பல வாக்குகளை கொடுத்து நிறைவேற்றாமல் போகலாம். நம்மளுடைய வாழ்க்கையில நம்முடைய நண்பர்களும் உறவினர்களும் பல வாக்குகளை கொடுத்து அதை மறந்து போகலாம். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில தேவன் தந்திருக்கின்ற ஒவ்வொரு வாக்கு தத்தமும், அவருடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் வீணாக அவருக்கு திரும்ப செல்லாது. அதை எதற்காக அனுப்பப்பட்டதோ அதை நிச்சயமாக நிறைவேற்றியே தீரும் என்று சொன்ன வார்த்தையின்படி தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக அவருடைய வாக்கு தத்தங்களை நிறைவேற்றுவார்.